செப்டம்பர் மாதத்துடைய முக்கிய தினங்களை தான் பார்க்க போகிறோம் மற்றும் ஐநா அங்கீகரித்த தினங்களை பார்க்க போகிறோம். செப்டம்பர் மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா செப்டம்பர் பதினஞ்சு மக்களாட்சி தினம், செப்டம்பர் பதினாறு ஓசன் பாதுகாப்பு தினம், அப்புறம் உலக சுற்றுலா தினம் ஆகியவை தான் முக்கிய தினங்களாக வந்து கொண்டாடப்படுது. செப்டம்பர் ரெண்டு தேங்காய் தினம், செப்டம்பர் நாலு உலக பாலியல் நலன் விழிப்புணர்வு தினம், செப்டம்பர் அஞ்சு தேசிய ஆசிரியர்கள் தினம், சர்வதேச தொண்டு தினம், சமஸ்கிருத தினம் ஆகியவைலாம் செப்டம்பர் அஞ்சில் வந்து கொண்டாடப்படுது. செப்டம்பர் எட்டு சர்வதேச எழுத்தறிவு தினம். இது வந்து ஐநாவால் அங்கீகரிக்கப்பட்ட தினம். தாத்தா பாட்டி தினம், உலக உடல் சிகிச்சை தினம், உலக இயல் மருத்துவ தினம். செப்டம்பர் பத்து உலக தற்கொலை தடுப்பு தினம். செப்டம்பர் பதினொன்று சர்வதேச முதலுதவி தினம். அந்த செப்டம்பர் பதினொன்றில் வந்து பார்த்திங்கன்னா திக் விஜய் திவாஸ் அப்படின்ற தினம் வந்து கொண்டாடப்படுது. இது வந்து விவேகானந்தர் வந்து சிக்காகோவில் உரையாற்றிய உரையின் நினைவாக வந்து இந்த திக் விஜய் தினம் வந்து கொண்டாடப்படும். அடுத்து பாரதியுடைய நினைவு நாள். பாரதி வந்து செப்டம்பர் பதினொன்று நைட்டில் வந்து இறந்திருப்பார். செப்டம்பர் பன்னெண்டு ஹிந்தி தினம். செப்டம்பர் பதினஞ்சு சர்வதேச மக்களாட்சி தினம். தேசிய பொறியாளர் தினம். இந்த தேசிய பொறியாளர் தினம் வந்து பார்த்திங்கன்னா விஸ்வேஸ்வரய்யாவுடைய பிறந்த தினத்தை நினைவு கூறும் வகையில் கொண்டாடப்படும். செப்டம்பர் பதினாறு சர்வதேச ஓசன் அடுக்கு பாதுகாப்பு தினம். இது வந்து ஐநாவால் அங்கீகரிக்கப்பட்ட தினம். செப்டம்பர் பதினேழு பிரதமர் மோடியுடைய பிறந்த நாள். பிரதமர் மோடி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது குஜராத்தில் வாட் நகர் அப்படின்ற நகரில் வந்து பிறந்திருப்பார். செப்டம்பர் பதினேழு தான் தந்தை பெரியாரும் வந்து பிறந்திருப்பார். இதை வந்து தமிழக அரசால் வந்து சமூக நீதி நாளாக வந்து கொண்டாடப்படுது. செப்டம்பர் பதினெட்டு உலக மூங்கில் தினம். செப்டம்பர் இருபத்தொன்று சர்வதேச அமைதி தினம். இது வந்து ஐநாவால் அங்கீகரிக்கப்பட்ட தினம். உலக லட்சிய தினம். இதுவும் செப்டம்பர் இருபத்தொன்னில் வந்து கொண்டாடப்படும். செப்டம்பர் இருபத்தி ரெண்டு கார் இல்லாத தினம். புற்றுநோய்க்கு எதிரான நல்வாழ்வு தினம். செப்டம்பர் இருபத்தி மூணு சைகை மொழிகளுக்கான சர்வதேச தினம். இந்த செப்டம்பர் இருபத்தி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்போதில் சாரதா சட்டம் வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கும். குழந்தை திருமணத்திற்கு எதிரான சட்டம் தான் இந்த சாரதா சட்டம். செப்டம்பர் இருபத்தஞ்சு உலக மருந்தாளர் தினம் வந்து கொண்டாடப்படும். செப்டம்பர் இருபத்தாறு CSIR தினம். அதாவது என்னென்னா சிஎஸ்ஐஆர்னா Council of Science and Industrial Research தினம்.
உலக கருத்தடை தினம், உலக சுற்றுச்சூழல் சுகாதார தினம். செப்டம்பர் இருபத்தி ஏழு உலக சுற்றுலா தினம். செப்டம்பர் இருபத்தி எட்டு உலக ரேபிஸ் தினம். இந்த ரேபிஸ் வந்து வெறிநாய் கடிக்கு எதிரான தினமாக கொண்டாடப்படும். சர்வதேச அறிந்து கொள்வதற்கான உரிமை தினம் ஆகியவெல்லாம் இந்த செப்டம்பர் இருபத்தி எட்டில் கொண்டாடப்படும். செப்டம்பர் இருபத்தொம்போது உலக இதய தினம். செப்டம்பர் முப்பது சர்வதேச மொழிபெயர்ப்பு தினம். செப்டம்பருடைய இரண்டாவது சனிக்கிழமை முதலுதவி தினமாக வந்து அனுசரிக்கப்படும். கடைசி ஞாயிறு வந்து உலக இதய தினம், உலக காது கேளார் தினம் ஆகியவெல்லாம் கொண்டாடப்படும். செப்டம்பர் முதல்ல இருந்து ரெண் ஏழாம் தேதி வரை தேசிய ஊட்டச்சத்து வாரம் அப்படின்றது கடைபிடிக்கப்படும். செப்டம்பருடைய முதல் வாரம் தேசிய காப்பீட்டு வாரம் அப்படின்றத கொண்டாடப்படும். இந்த தேசிய காப்பீட்டு வாரம் கொண்டாடுவதற்கு காரணம் வந்து என்னென்னா, எல்ஐசி வந்து செப்டம்பர் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறில் துவங்கப்பட்டிருக்கும்.